ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to வானமே இல்லை யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஐந்தாம் வகுப்பு பருவம் இரண்டு அறிவியல் பாட புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்கள் பார்த்துட்ருக்கோம். போன வீடியோவில் முதல் இரண்டு பாடங்களுக்கு பார்த்தோம், உணவு மற்றும் நீர். இந்த இரண்டு பாதங்க பாடங்களுக்கு ஆன்சர்ஸ் பார்த்துருந்தோம். இப்போ தாவரங்கள் அப்படிங்கிற பாடத்துக்கு நம்ம வந்து ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம், புக் பேக் ஆன்சர்ஸ். இந்த தாவரங்கள் என்ற பாடத்தில் மேலோட்டமாக என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, தாவரங்களில் இனப்பெருக்கம் எப்படி நடக்குது, பூவின் பாகங்கள், மகரந்த சேர்க்கைனா என்ன, விதை எப்படி உருவாகுது, விதை எப்படி பரவுது, விதை எப்படி முளைக்குது, மண் வேளாண்மையை பற்றி கொடுத்துருக்குறாங்க. மண் மற்றும் எத்தனை வகையான மணல்கள் இருக்குது, மண் வகைகள், அப்புறம் எப்படிலாம் வந்து வேளாண்மை நடக்குது, அதுக்கு உதவுகின்ற புழுக்கள், பூச்சிகள், அதை மாதிரி ஒரு கவரேஜ் பண்ணியிருக்கிறாங்க இந்த லெசனை. தமிழ் மீடியம் புக்கை வாங்கி நல்லா ஒரு ஒரு வேர்ட் பை வேர்ட் படித்தோம்னா குவைட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த லெசன் வந்து. Fifth standard science and social ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கு, படிக்கவே ரொம்ப ஆசையாக இருக்கக்கூடிய டாப்பிக்கு. மதிப்பீடு. மலரின் ஆண் இனப்பெருக்க உறுப்பு எது? மகரந்தத்தாள் வட்டம். காற்றின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு அனிமோஃபிலி என்று பெயர். நீர் மூலம் விதை பரவும் முறைக்கு ஹைட்ரோகோரி என்று பெயர். என்டமோஃபிலி என்பது பூச்சிகள் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கை. கீழ்காண்பவற்றுள் எதில் காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது? புல். கோடிட்ட இடத்தை நிரப்புக. விதை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பரவுவதற்கு விதை பரவுதல் என்று பெயர். கனி வெடித்து விதை பரவுவதற்கு சுய வழியில் பரவுதல் என்று பெயர். விதையானது கருத்தரித்த சூல் ஆகும். நெல்லானது களிமண்ணில் நன்கு வளரும். பெரிய அளவு மண் துகள்களை கொண்டது மணலாகும். பொறுத்துக. மண்புழு, மண்புழு உரமாதல். பறவைகள், பறவைகள் மூலம் மகரந்த சேர்க்கை. தேங்காய் நீரின் மூலம் பரவுதல். தேனீக்கள் தேன். தட்டான் கொசுக்களின் முட்டை மற்றும் லார்வாக்களை அழிக்கிறது. சுருக்கமாக விடையளி. மகரந்த சேர்க்கை என்றால் என்ன? பக்கம் எண்பத்தி அஞ்சு. மகரந்த துகளானது மகரந்த பையிலிருந்து சூழ்முடியை சென்றடைவது மகரந்த சேர்க்கை எனப்படும். விதை முளைத்தல் என்றால் என்ன? பக்கம் எண்பத்தி ஒன்பது. விதையானது ஒரு கருவுற்ற சூழாகும். இது முளைக்கரு மற்றும் உணவுப் பொருட்கள் விதை உறையால் பாதுகாக்கப்பட்டிருக்கும். சாதகமான சூழ்நிலை வரும்போது விதை முளைத்து ஒரு புதிய செடியாக வளரும்.
மண் எவ்வாறு உருவாகிறது? பக்கம் தொண்ணூறு. பாறை, காற்று, மழை மற்றும் தட்பவெப்பநிலை ஆகியவற்றின் செயல்பாட்டினால் பாறைகள் உடைக்கப்படும் போது மண் உருவாகிறது. மண்புழு உரம் என்றால் என்ன? பக்கம் தொண்ணூற்றி ரெண்டு. மக்கும் கழிவுப் பொருட்களை மண்புழுக்கள் உரமாக மாற்றும் நிகழ்விற்கு மண்புழு உரமாக்கல் என்று பெயர். விதைகள் எவ்வாறு நீர் மூலம் பரவுகின்றன? பக்கம் எண்பத்தி எட்டு. நீர் மூலம் பரவும் கனிகள் மிதந்து செல்வதற்கு ஏற்ற வெளியுறையை கொண்டுள்ளன. தேங்காய் அது வரைக்கும் எழுதிட்டு, கொண்டுள்ளன வரைக்கும் எழுதிட்டு, அது பல்வேறு இடங்களை சென்றடைந்து புதிய தாவரமாக வளர்கிறது. இதோட முடிச்சுக்கலாம். எடுத்துக்காட்டுன்னு போட்டு தாமரை, தேங்காய் அதை மட்டும் எழுதிக்கலாம். விரிவாக விடையளி. தாவர மலரின் பாகங்கள் பற்றி குறிப்பெழுதுக. பக்கம் எண்பத்தி நாலு. மலர்களில் நான்கு முக்கியமான பாகங்கள் உள்ளன. அவையாவன: புள்ளிவட்டம், அல்லிவட்டம், மகரந்த தாழ்வட்டம், சூலகவட்டம். புள்ளிவட்டம், அல்லிவட்டம் இந்த டாபிக் எழுதி அந்த பாயிண்ட்ஸும் எழுதணும். மகரந்த தாழ்வட்டம், சூலகவட்டம் இது வரைக்கும் எழுதியிருக்கணும். மகரந்த சேர்க்கையின் முறைகளை விவரி. பக்கம் எண்பத்தி ஆறு. காற்று மூலம் மகரந்த சேர்க்கை அனிமோஃபிலி, இது ரெண்டு மூணு பாயிண்ட்ஸாக எழுதிக்கலாம். நீர் மூலம் மகரந்த சேர்க்கை ஹைட்ரோஃபிலி, இதையும் ரெண்டு பாயிண்ட்டாக எழுதிக்கலாம். பூச்சிகள் மூலம் மகரந்த சேர்க்கை எண்டமோஃபிலி, இதையும் ரெண்டு பாயிண்ட்டாக எழுதிக்கலாம். மலரின் படம் வரைந்து அதன் பாகங்களை குறிக்கவும். பக்கம் எண்பத்தி நான்கு. இந்த படம் தான். இது இருக்கிற மாதிரி அழகாக வரைஞ்சி இதே மாதிரி பாகங்களை அதில் குறிக்கணும். இதோட அறிவியல் பகுதி முடிஞ்சிடுச்சு. அடுத்த வீடியோவில் சமூக அறிவியல் ஒரு ஒரு பாடமாக பார்க்கலாம். Thank you.